கால்களில் வந்து 6 விரல் இருக்கும், காது விகாரமாக இருக்கும், இப்படிலாம் இருந்துச்சுன்னா வந்து லக்குன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
ஆண்களை பொறுத்தளவுக்கு வலது கையில் 6 விரல் அல்லது வலது காலில் 6 விரல் இருந்தது அப்படின்னா அது அதிர்ஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதுவே பெண்களாக இருந்தது அப்படின்னா இடது கையில் அல்லது இடது காலில் 6 விரல் இருக்கும்போது அது அதிர்ஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே 6 விரல் அப்படிங்கிறத விட அவங்களுடைய அதாவது பிறப்பு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு எந்த வயசில் அதிர்ஷ்டம், அந்த அதிர்ஷ்டம் எந்த துறையில் வருது அப்படிங்கிற விஷயத்தை.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ச்சியில இணையறது நான் சுகன்யா. நம்ம நிகழ்ச்சியில தினம் தினம் ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை சொல்ல Rajayogam Dr.K. Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில வந்துட்டு புதுசு புதுசா மக்கள்லாம் வந்துட்டு கேள்விகள் வந்து கொடுக்குறாங்க சார். என்ன அப்படின்னா, சில பேத்துக்கு வந்து 6 விரல் இருக்கும், அப்புறம் கால்களில் வந்து 6 விரல் இருக்கும், காது விகாரமாக இருக்கும், இப்படிலாம் இருந்துச்சுன்னா வந்து லக்குன்னு சொல்கிறாங்க. நயன்தாராக்கு வந்து 6 விரல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து உதாரணத்துக்கெல்லாம் வச்சு கேட்டிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அதாவது 6 விரல் இருந்துன்னு வைங்களே, அது அதிர்ஷ்டமாக அங்க லட்சண சாஸ்திரம் நமக்கு சுருக்கமாகவே சொல்லி வச்சிருக்குது. உண்மையான விஷயம்தான். ஆனால் பொதுவாகவே 6 விரல் இருந்தால் அதிர்ஷ்டம் அப்படின்னா இன்றைக்கி நிறைய பேர் சாதிச்சிருக்காங்க இல்லையா? அதாவது நீங்கள் நயன்தாரா அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் ஒரு நடிகைன்னு பெயர் சொன்னதுனால அம்பானி அப்படிங்கிறவர் எடுத்துட்டோம் அப்படின்னா தன்னுடைய சொந்த முயற்சியில் வந்து 5 விரல் தான் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் மிகப்பெரிய உயரத்துக்கு போயிருக்காரு அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதனால் 6 விரல் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியாக அதிர்ஷ்டம்னு கொடுத்துருக்குது. ஆனால் 6 விரல் இல்லை அப்படிங்கிறதுக்காக யாருமே நம்பிக்கை இழந்துட வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்று, பொதுவாக 6 விரல், அது கையாக இருந்தாலும் காலாக இருந்தாலும் 6 விரல் இருந்தது அப்படின்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத சாஸ்திரம், அங்க லட்சண சாஸ்திரம் எதனால் சொல்லி வச்சுக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்களை பொறுத்தளவுக்கு வலது கையில் 6 விரல் அல்லது வலது காலில் 6 விரல் இருந்தது அப்படின்னா அது அதிர்ஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதுவே பெண்களாக இருந்தது அப்படின்னா இடது கையில் அல்லது இடது காலில் 6 விரல் இருக்கும்போது அது அதிர்ஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே 6 விரல் அப்படிங்கிறத விட அவங்களுடைய அதாவது பிறப்பு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு எந்த வயசில் அதிர்ஷ்டம், அந்த அதிர்ஷ்டம் எந்த துறையில் வருது அப்படிங்கிற விஷயத்தை நிச்சயமாக கணிக்க முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி காது பற்றி கேட்டிருந்தீங்க இல்லையா? காது பொதுவாகவே யார் யாருக்கெல்லாம் யானை காது இருந்துகிட்டு இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த உலகத்தில் பிரபல்யமாக, அதாவது 100க்கு 50 பேர் 60 பேர் கோடீஸ்வரராக வாழ்ந்தால் கூட ஒருவர் 2 பேர் மட்டும்தான் பிரபல்யமாக முடியும். அந்த பிரபல்ய யோகம் அப்படிங்கிறது யாருக்கு கிடைக்குது? யாராருக்கெல்லாம் யானை காது போல ஒரு தோற்றம் வந்துட்டு இருக்குதோ, யானை காது முறமாறு இருக்கும், அவ்வளவு பெரிய காது நமக்கு இருக்க முடியாது. ஆனால் அந்த உருவ அமைப்பில் வந்து பார்வைக்கு யானை காது மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மிகப்பெரிய அமைப்புக்கு வருவாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி யாருடைய கழுத்து வந்து சங்கு கழுத்தாக இருந்துட்டு இருக்குதோ, நடிகைகளில் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆனால் நடிகைகளை மட்டுமே உதாரணம் சொல்றது அப்படிங்கிறத விட சாதாரண மனுஷாலை நம்பக்கூடிய விஷயம், மதிக்கக்கூடிய விஷயம் எனக்கு இருக்கிறதுனால பொதுவாக சொல்கிறேன். சங்கு கழுத்து யாருக்கு இருக்குதோ அவங்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பிரபலத்தை அடைகிறாங்க, சுகபோக வாழ்க்கை வாழ்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி பல் மருத்துவர் கூட நல் மருத்துவர் இருந்துட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 32 பல் இருந்தால் நல்லதுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். 32 பல்லில் 28 பல் இருந்தால் கூட அதில் ஒரு பல் சிங்கப்பல் அப்படிங்கிற எந்த பல் இருந்தது அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை வந்து சுகபோகமான வாழ்க்கையை அமைதுங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க கஷ்டப்படுறாங்களோ இல்லையோ, அவங்க முயற்சி பண்ணுறாங்களோ இல்லையோ, சிங்கப்பல்னு ஒரு பல் இருக்கும் இல்லையா, அந்த பல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மிகப்பெரிய மேன்மையை, மிகப்பெரிய சுகபோகத்தை, மிகப்பெரிய செல்வத்தை அடையிறாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே ஆண்களுக்கு வந்து ரோமம் அதிகமாக இருந்துன்னு வைங்களே. இப்போ உதாரணமாக கவுண்டமணி அப்படிங்கிற ஒரு நடிகர் இருந்தார் அந்த காலத்தில். அந்த கவுண்டமணி, சத்யராஜ் போன்ற நடிகர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோமக்கட்டு அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். அவருடைய உடலில் வந்து ரோமம் அதிகமாக இருந்தது அப்படின்னாலே கண்டிப்பாக அவர்களுக்கும் வந்து மிகப்பெரிய செல்வாக்கு, முதன்மை தகுதி கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது அவங்க முயற்சி பண்ணல, அவங்களுக்கு திறமையே இல்லை, வெறுமனே ரோமம் மட்டும்தான் இருந்தது, அதனால பெரிய ஆளானாங்கன்னு சொல்ல முடியாது. அதாவது அவங்களுடைய விஷயத்தை வந்து முன்கூட்டி தெரிந்து கொள்ளக்கூடிய அங்க அவயங்களில் இதுவும் ஒன்றாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி மச்ச சம்மந்தப்பட்ட மச்ச சாஸ்திர ரீதியாக கூட நிறைய விஷயங்களை அச்சம் இல்லாமல் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. சாதாரணமாக கண்ணு வந்து நேராக இருந்ததுன்னா, நேர்கொண்ட பார்வையாக இருந்ததுன்னா லட்சணமாக நல்லதாக நினச்சிட்டு இருக்கிறோம். அதே கண்ணு வந்து கொஞ்சம் மாறு கண்ணாக இருந்தால் கூட அதுவே ஒரு அதிர்ஷ்டமான ஒரு சூழலாக இருந்துட்டு இருக்கிறத சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. சில பேருக்கு பூனை கண்ணுன்னு சொல்லுவாங்க. பூனை கண் இருந்தால் கூட அவர்களை கூட இந்த உலகத்தில் வந்து மிகப்பெரிய யானை பலத்தோடு வாழ்ந்து காட்டுறாங்க, வசதி வாய்ப்புகளோடு வாழ்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
சார், உடல்களில் வந்துட்டு இந்த மாதிரி 6 விரல் இருந்துச்சுன்னா அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. சில பேத்துக்கு தலையில வந்துட்டு இந்த நடுவுல மட்டும் சொட்டை இருந்துச்சுன்னா பண சொட்டை அந்த மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்களே சார், அதெல்லாம் உண்மையா?
இல்லை, பொதுவாகவே அந்த காலத்தில் மிக மிக மென்மையாக உண்மையாக தலையில் விழுகிற சொட்டைக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா இது பண சொட்டை அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லி வச்சுருக்காங்க. என்னுடைய உறவு வகையில் நான் சந்திக்கக்கூடிய பெரிய மனுஷால் நிறைய பேர்த்துக்கு வந்து சொட்டை இருந்தால் கூட அது உண்மையாலுமே பண சொட்டை அப்படிங்கிற விஷயத்தை நானும் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறேன். ஆனால் இந்த காலத்தில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே சொட்டை விழுந்துருது அப்படிங்கிறது ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயமா வந்துட்டு இருக்குது. அதனால் வெறுமனே சொட்டையை மட்டுமே வச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம உறுதிப்படுத்த முடியாது. ஆனால் பொதுவாக உங்களுடைய மண்டை வந்து பார்த்தீங்கன்னா தலைப்பகுதி அப்படிங்கிறது மேடாக இருந்துன்னு வைங்களே, ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் தலைப்பகுதி மேடாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த உலகத்தில் தலைமை பதவி கிடைக்கக்கூடிய முன் நெற்றியை விட மண்டை பகுதி உச்சி மண்டை என்று சொல்லக்கூடிய உச்சந்தலை வந்து கொஞ்சம் உயரமாக இருந்தது அப்படின்னா, கொஞ்சம் மேடாக இருந்தது அப்படின்னா அவங்க வாழ்க்கை மிகப்பெரிய மேன்மையை சந்திக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. இன்றைக்கி கூட நான் சந்திக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் வந்து இந்த மாதிரி அங்க லட்சணங்களை வந்து சந்திக்கக்கூடிய, அதாவது அங்க லட்சண சாஸ்திரப்படி அவங்களை கணிக்கக்கூடிய ஒரு விஷயங்களை வந்து என்னுடைய வழக்கமாகவே வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அந்த வகையில் உடல் ரீதியான வகையில் கண்ணு, காது, கை சம்மந்தப்பட்ட, கால் விரல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட பொதுவாகவே ஒரு நடிகருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது யார் ஒரு மனுஷாளுக்கு உங்களுடைய மோதிர விரல் அல்லது நடுவிரல், உங்களுடைய கையில் வந்து 5 விரல் இருந்தால் கூட அதில் நடுவிரல் என்று சொல்லக்கூடிய பாம்பு விரல் என்று சொல்லக்கூடிய அந்த விரல் வந்து சாதாரணமாக உங்கள் கையை கீழே போடும் பொழுது உங்களுடைய முட்டி பகுதியை தொட்டுச்சுன்னு வைங்களே, அதாவது முட்டி பகுதியை முழங்கால் பகுதியை டச் ஆச்சுன்னு வைங்களே, கண்டிப்பாக இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு சுகவாசியாக வாழ்க்கையில் முற்பகுதி அப்படிங்கிறது மிக மிக சோகமாக தான் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் பிற்பகுதி அப்படிங்கிறது மிக மிக ஒரு சுகபோகமாக இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது வந்து குறிப்பிட்ட ஒரு நடிகருக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நான் வந்து முன்னாடியே கடிதம் எழுதி போட்டிருக்கிறேன். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நிகழ்ச்சியை பார்க்கும்போது நமக்கு ஏதாவது நல்லது நடக்காதான்னு ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா? அந்த ஏக்கம் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு சில நடிகர் நடிகை சம்மந்தப்பட்ட பிரபல்யமான பெயர்களை இந்த நிகழ்ச்சியில் சொல்ல வேண்டியது இருந்தது அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் தெரிஞ்சு வந்து பிரபல்யமானவங்க அப்படிங்கிறத விட வெளியில் தெரியாமல் பணக்காரராக சுகவாசியாக நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. சாஸ்திர ரீதியாக, அதாவது சாமுத்திரிகா லட்சண சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய விஷயங்களை நமக்கு சந்தேகம் இல்லாமல் சாஸ்திரங்கள் சொல்லி வச்சிருக்குது. அதனால் நமக்கு 6 விரல் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உங்களுடைய உள்ளத்தில் வந்து தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு கை இருந்துன்னு வைங்களே, எந்த விரலுமே இல்லாமல் அந்த கை மூலமாக இந்த உலகத்தில் மிகப்பெரிய உயர்ந்து வாழ முடியும் அப்படிங்கிறது உன்னதமான விஷயமா இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
சூப்பர் சார், ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருந்தீங்க. இது 6 விரல் இருந்தாலும் இல்லைனாலும் தன்னம்பிக்கைங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சுனாலே அதே வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. நிகழ்ச்சியில வந்து ரொம்ப தெளிவான விளக்கங்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கும். அப்படி விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த number only for the appointment. நிறைய பேர் இலவச ஆலோசனைக்காக முயற்சி பண்றீங்க. ஆனா இந்த இலவச ஆலோசனைங்கிறது எல்லாத்துக்கும் சாத்தியப்படாது அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். மற்றபடி இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவலை வந்து நீங்க இலவசமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.